Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான Hyderabadi paneer கிரேவி சப்பாத்திக்கு தான் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நம்ம கீரை வகைகள் சேர்த்துறதுனால விட்டமின்ஸ், மினரல்ஸ், உயிர் சத்துக்கள் உங்களுக்கு கீரை வகைகளில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பன்னீரில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதனால இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. நார்மலாக நம்ம கடாய் பன்னீர், பன்னீர் பட்டர் மசாலா, மட்டர் பன்னீர் இதெல்லாம் நம்ம பண்ணியிருப்போம். Hyderabadi paneer ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். மற்ற பன்னீர் கிரேவியை விட இதில் நம்மளுக்கு ஆரோக்கியமான விஷயங்கள், உயிர் சத்துக்கள், விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன் எல்லாமே இதில் ரொம்ப ரிச்சாகவும் இருக்குது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், இல்லையா கீ கூட சேர்த்துக்கோங்க. பன்னீர் நான் 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன், ஸ்லைசஸாக பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஃப்ரை பண்ணி பன்னீர் துண்டுகளை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் பட்டர் போடுறீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு உப்பு சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்துட்டு இன்றைக்கி கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கேன், அதனால கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். கடுகு எண்ணெய் சூடு பண்ணும்போது அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நீங்கள் கடுகு எண்ணெய் யூஸ் பண்ண விரும்பினா, இல்லையா நீங்கள் நார்மல் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட பன்னீர் வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன் நான். இந்த Hyderabadi paneer கிரேவிக்கு நம்ம தக்காளி சேர்க்க மாட்டோம், வெங்காயம் மட்டும்தான் சேர்த்து நம்ம பண்ண போகிறோம். அதனால் இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம கிரேவி பேஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்துட்டு கசப்புத்தன்மை வர ஆரம்பிச்சிடும். ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன் நான். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். வெங்காயம் நல்லா வெந்துட்டுருக்கட்டும். முந்திரி பருப்பு ஒரு 20 முந்திரி பருப்பு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நீங்கள் ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சுட தண்ணியில் கூட முந்திரி பருப்பை ஊற வச்சுக்கலாம். தண்ணியில் முந்திரி பருப்பு நல்லா ஊறிடுச்சு. தண்ணி இருத்துட்டு முந்திரி பருப்பை மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு 20 முந்திரி பருப்பு போல் எடுத்திருக்கேன். இது கூட பால் சேர்த்து முந்திரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இதை ஒரு மிக்சியில் போட்டு நம்ம பேஸ்ட்டாக இப்போ அடிக்க போகிறோம். கிரேவி பேஸ்ட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம் Hyderabadi பன்னீருக்கு. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பாலக்கில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விட்டமின்ஸ், கால்சியம், மக்னீசியம் எல்லாமே இருக்குது. அதே போல் உங்களுக்கு கொத்தமல்லி தலையிலையுமே வந்துட்டு உயிர் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது ரெண்டையும் நம்ம சேர்த்து பண்ணுறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்மளுடைய செல்கள் வந்துட்டு உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் நல்ல ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு நம்மளுக்கு உயிர் சத்துக்கள், விட்டமின்ஸ், மினரல்ஸ் ரொம்ப அவசியம். அது கீரை வகைகளில் தான் இருக்குது. நார்மலாக கீரைகள் வந்துட்டு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்களுமே கூட நிறைய பேர் வந்துட்டு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி டேஸ்டான பன்னீர் கிரேவியாக செஞ்சு கொடுக்கும்போது சப்பாத்திக்கு நல்லா வச்சு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷியனும் அவங்க உடம்புக்கு போன மாதிரி இருக்கும். நம்ம ஹைதராபாதி பன்னீருக்கு தக்காளி சேர்க்க மாட்டோம். அதனால ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய். இப்போ இது ஒரு நல்ல பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம், இல்லையா நீங்கள் கீ கூட சேர்த்துக்கலாம். பிரியாணி தலைகள் இதில் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் ஜீரகம், பெரிய இலைச்சின்னு சொல்லுவாங்க, பெரிய ஏலக்காய், பட்டை, லவங்கம், ஸ்டார் அனீஸ், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஹைதராபாதி அப்படின்னாவே அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு வரணும் இல்லைங்களா, பிரியாணி ஃப்ளேவர் வரும் இல்லைங்களா. பிரியாணிக்கு என்னென்ன போடுவோமோ அது எல்லாமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா ஃபைனாக சாப் பண்ண பூண்டு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்க்க போகிறேன். தனி மிளகாத்தூள் சேர்க்கலாம். பன்னீர் மசாலா இருந்தால் நீங்கள் அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. உங்ககிட்ட பன்னீர் மசாலா சாய் பன்னீராக இருக்கட்டும், இல்லை நார்மல் கடாய் பன்னீராக இருக்கட்டும், எந்த பன்னீர் மசாலா இருந்தாலும் அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடித்து வச்சுருக்க கிரேவி பேஸ்ட்டை இது கூட நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம கொத்தமல்லி பாலக்கு ரெண்டையும் நம்ம வந்துட்டு பச்சையாக தான் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனால பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா குழம்ப வந்துட்டு நம்ம கொதிக்க வைக்கணும். மூடி போட்டு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் வரைக்கும் நல்லா வந்துட்டு கொதிக்க விடும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா பச்சை வாசனை போயிட்டு இப்போ பாருங்கள், பச்சை கலர்லேயே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஊற்றும் போது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதே குக் ஆனதுக்கப்புறமேட்டு நல்ல டார்க்காக உங்களுக்கு க்ரீன் கலர் கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு லைட் க்ரீனாக இருக்குது, நல்லா குக்காகி வரும்போது நல்ல டார்க் பச்சை கலராக உங்களுக்கு வரும். அந்த ஸ்டேஜில் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பன்னீர் துண்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துட்டு அது கூட 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம மூடி போட்டு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம கிரேவியை கொதிக்க விட போகிறோம்.
நம்ம முந்திரியும் வந்துட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். முந்திரி பேஸ்ட்டும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பன்னீரும் ரெடியாக இருக்குது. குழம்பும் 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இது ரெண்டையும் நம்ம அது கூட சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் கிரேவி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக குட்டீஸ் வந்துட்டு வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட பன்னீர் நல்லா எப்படி கிரேவி வந்துட்டு சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இதில் நம்ம பன்னீர் துண்டுகளை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதித்த உடனே நல்ல ஃப்ளேவர், உங்களுக்கு கொத்தமல்லியோட வாசனை நல்லா வருது. கண்டிப்பாக இந்த கிரேவி ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நார்மலான கிரேவி இல்லாமல் இது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். முந்திரி பேஸ்ட்டு நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட க்ரீம் இருந்தால் கூட நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் கூட இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ரொம்ப டேஸ்டான Hyderabadi paneer கிரேவி ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுவோம், ஹாப்பியாக இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அது வரைக்கும் டேக் கேர்.